நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை திமுக இன்று வெளியிடுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுவது தொடர்பான விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்ய, என்னென்ன விவரங்கள் இருக்கிறது அதுக்கு விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை இன்னும் சில நிமிடங்களில் திமுக தலைவர் ஸ்டாலின் அண்ணா அறிவாலய கலைஞர் அரங்கில் வெளியிடவிருக்கிறார். இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை திமுக ஏற்கனவே தேர்தல் ஒரு எட்டு பேர் கொண்ட ஒரு குழு ஒன்றினை அமைத்து தேர்தல் அறிக்கையை தயாரித்ததுடன் பொதுமக்களிடமும் தேர்தல் அறிக்கை தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கேட்டது. பதினா பதினான்காயிரம் மின்னஞ்சல்கள் பொதுமக்களிடமிருந்து இந்த தேர்தல் அறிக்கை குழுவிற்கு வந்ததாகவும் அதில் பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையிலும் இந்த தேர்தல் அறிக்கையானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் அறிக்கை எழுபத்தி ஒரு பக்கம் இருந்த நிலையில் இந்த தேர்தல் அறிக்கை எழுபது பக்கங்கள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தேர்தல் அறிக்கையானது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி திமுக தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவிப்பதுடன் தொடர்ந்து விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, விவசாய விளை பொருட்களுக்கு உரிய விலை, மேலும் உள்ளிட்ட கருத்துக்களுடன் மொத்தம் நூறு அறிக்கைகள் இதில் இடம்பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போன்று குறிப்பாக தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்காக அந்த குலசேகரப்பட்டினத்தில் விண்கல ஏவுதளம் ஒன்று அமைப்பதற்காகவும், அதே போன்று மீனவர்களின் நலன் காப்பதற்காக தனி அமைச்சகம் அமைக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை இது மத்திய அரசு தொடர்புடையது என்பதன் காரணமாக திமுக மத்திய அரசிற்கு தேவையான அழுத்தங்களை கொடுக்கும் என்றும், மாநில உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய வகையில் கல்வி மாநில பட்டியலில் இடம்பெற வேண்டும், மேலும் நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க வேண்டும், குடிநீர் அனைவருக்கும் கிடைப்பதற்கான நடவடிக்கை, ரயில் போக்குவரத்து உள்ளிட்டவை குறித்தும், மேலும் விமான நிலையங்களின் வளர்ச்சிக்காகவும் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது.